இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவிற்கு பின் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி திகைத்து போய் நிற்கிறார், தடுமாறி போய் நிற்கிறார். ஏன் அவருக்கு இந்த பின்னடைவு என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தயவுடன், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியுடன் ஒரு கௌரவமான தோல்வியை சந்தித்து எதிர்க்கட்சி தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா காலத்தில் பெற்ற நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை, அதிமுகவிற்கு சொந்தமான வாக்குகளை இன்றைக்கு கோட்டை விட்டு தவித்துக் கொண்டிருக்கிறார். தேமுதிக என்கின்ற ஒரு மண்குதிரை நம்பி ஆற்றிலே இறங்கி இன்றைக்கு பல தொகுதிகளில் தோல்வி உறுதி என்பது அவருக்கே தெரிந்திருக்கிறது. ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர் கதை விட்டுக் கொண்டிருக்கிறார். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர் கனவு கண்டார். ஆனால் இன்றைய வாக்குப்பதிவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தடுமாறிவிட்டார். காரணம், சேலம் நாடாளுமன்ற தொகுதியின் வாக்குப்பதிவை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அண்ணா திமுகவிற்கும் போட்டி இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவிற்கும் தான் போட்டி என்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. அதே போல தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் அங்கே மிகப்பெரிய வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கிறார். அந்த தொகுதியில் சௌமியா அன்புமணி வெற்றி என்று அந்த கள நிலவரம் வந்து கொண்டிருக்கிறது. குறைந்தபட்சம் எழுபத்தி ஐயாயிரம் ஓட்டுகளிலிருந்து ஒன்றரை லட்சம் ஓட்டுகளுக்கு அதிகமான வித்தியாசத்தில் தருமபுரியில் சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவது உறுதி என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் மா க ஸ்டாலின் அவரோடு பாட்டாளி மக்கள் கட்சியினர் இணைந்து பணியாற்றிய களப்பணி மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது வெற்றி கோட்டையாக மாறிவிட்டது. அதற்கு இன்னொரு காரணம், மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மா க ஸ்டாலினும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைந்த பாரதிய ஜனதா கட்சி டிடிவி தினகரன் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கட்சி தொண்டர்களுடைய கடினமான உழைப்பு அந்த தொகுதியிலே மா க ஸ்டாலின் வெற்றி பெறுவார் என்ற ஒரு எண்ணத்தை திமுக அண்ணா திமுகவிற்கு உருவாக்கியது. ஆகவேதான் அந்த தொகுதியிலே போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளரும் சரி, அண்ணா திமுக வேட்பாளரும் சரி, அந்த பகுதியிலே வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் தோல்வியடைய போகின்ற தொகுதியில் எதற்காக பணம் கொடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியும் அண்ணா திமுகவும் திமுகவும் தீர்மானித்து விட்டது. இந்த வெறுப்புகள் அனைத்தும் திமுகவிற்கு எதிராக, காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக, அண்ணா திமுகவிற்கு எதிராக வாக்காளர் மத்தியிலே திசை திரும்பிவிட்டது.
திமுக கூட்டணி அண்ணா திமுக கூட்டணிக்கு எதிராக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கின்ற வாக்காளர்கள் மிகப்பெரிய வெறுப்புணர்வோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மா க ஸ்டாலின் அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே ஓட்டுக்களை மக்கள் வாரி இறைத்திருக்கிறார்கள். ஆகவே மயிலாடுதுறை தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி உறுதி என்றாகிவிட்டது. கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது ஜெயலலிதா காலத்திலே இருந்த நாற்பது சதவீதத்திற்கு அதிகமான ஓட்டு வங்கியை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இழந்து இந்த தேர்தலிலே பதினைந்து சதவீதம் தான் அதிமுக ஓட்டுகளை பெறும் என்று தேர்தலுக்கு பிந்தைய சில கருத்து கணிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவை ஒரு புறம் இருக்கிறது என்றாலும் கூட எடப்பாடி பழனிசாமி கனவுலகத்திலே மிதந்து கொண்டிருந்தார். இந்த தேர்தல் பரப்புரையில் திமுகவை சாடினார், சாடட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. தேவையில்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியை வம்புக்கு இழுத்தார். எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு ஒரு பிரச்சாரத்தை செய்தார். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை நாங்கள் தான் கொடுத்தோம் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை திட்டமிட்டு கட்டவிழ்த்து விட்டு கடைசியில் அந்த பிரச்சாரத்தை வன்னிய சமூக மக்கள் நம்பவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட வன்னியர்களுக்கு எதிரான கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி கட்டவிழ்த்து விட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை நாங்கள் தான் கொடுத்தோம், நாங்கள் தான் அவருக்கு பிச்சை போட்டோம் என்றெல்லாம் சொல்லியதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வன்னியர் சமூகத்தின் வாக்குகளை பெறுவதற்காக, வன்னியர் வாக்குகளை வழிப்பறி செய்வதற்காக அவர் போட்ட திட்டங்கள் அனைத்தையும் அவரே தவிடுபொடியாக்கிவிட்டார். ஆகவே வட தமிழகத்தில் அண்ணா திமுக எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது. பதினைந்து சதவீதம் தான் இந்தியா முழுவதும் அவர்களுக்கு ஓட்டுகள் கிடைக்கும் என்பதுதான் இன்றைய உண்மையான நிலை. தென் தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட அண்ணா திமுக வெற்றி பெற முடியாது. திமுகவிற்கு அடுத்து பலம் வாய்ந்த அணியாக பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இந்த தேர்தலிலே வளர்ந்திருக்கிறது. இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அரசியலில் முகவரி தெரியாமல் மூழ்கி போய்விடுவார், அதிமுகவை டிடிவி தினகரன் கைப்பற்றி விடுவார் என்றே பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கேற்றாற்போல் டிடிவி தினகரன் அவர் போட்டியிடுகின்ற தொகுதியில் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. இப்படி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் திமுகவிற்கு பெரும் சவாலாக விளங்கி கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக களத்திலேயே இல்லை என்பதைத்தான் இன்றைய வாக்குப்பதிவு நிலவரம் சுட்டி காட்டுகிறது. ஆகவே எதிர்காலத்தில் அண்ணா திமுகவை பொறுத்தவரை அண்ணா திமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு இது அரசியல் அஸ்தமனத்திற்கான அறிகுறி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணா திமுகவின் தலைமை பொறுப்பில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார்.
அதை போலவே எந்த மண் குதிரையான தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை நம்பி எடப்பாடி பழனிசாமி ஆற்றில் குதித்தாரோ அப்பொழுதே அந்த மண் குதிரையும் ஆற்றில் கரைந்து விட்டது, எடப்பாடி பழனிசாமியும் கரைந்து விட்டார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கின்ற ஒரு கட்சி இந்த தேர்தலோடு தமிழக அரசியலில் காணாமல் போய்விட்டது. இன்றோடு அதற்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கும் முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. இனி எதிர்காலத்தில் எடப்பாடி பழனிசாமியும் தேமுதிகவும் தமிழக அரசியலில் அனாதைகள் என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.